ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் எல்லாருமே வந்து ஹெட்டிங்கை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, அறுபடை வீடுகளில் இரண்டாம் பட வீடான நம்மளுடைய திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ ஜெயந்திநாதர் கடற்கரையில் வச்சு தான் சீரும் சிறப்புமாக சூரசம்ஹாரம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் வந்து முருகப்பெருமான் வந்து பல பேருக்கு அற்புதம் செஞ்சுருக்காரு. அதில் வந்து ஒரு சில தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவலை வந்து கேட்டதுன்னு எனக்குமே வந்து ஷாக் ஆகிட்டு, அதனால் வந்து நீங்களும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஓ முருகான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா மக்களுக்குமே தெரியும் சூரசம்ஹாரம்னாலே திருச்செந்தூரில் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு, இருந்தாலுமே வந்து சூரசம்ஹாரத்தை பார்க்குறதுக்காக வந்து மக்கள் வந்து நேரில் வர்றாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து கந்தசஷ்டி விழா வந்து எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருகர் பெருமான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு அற்புதங்கள் வந்து செஞ்சுட்டே வராரு. அதனால தான் வந்து திருச்செந்தூர் முருகர் கோயிலில் வந்து அவ்வளோ கூட்டம், கட்டும் கடங்காத கூட்டம். வந்து கந்தசஷ்டி அன்னைக்கு வந்து ஒரு நாள் உபவாசம் இருந்தோம். நாங்கள் வந்து வீட்டில் வந்து விரத முறைகள்லாம் தொடங்கிட்டு நாங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் வந்து திருச்செந்தூருக்கு கிளம்ப ஆரம்பிச்சு நாங்கள் வந்து திருச்செந்தூர் கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு போல் போயிட்டோம். அப்போவுமே பயங்கர கூட்டமாக தான் இருந்தது. கோபுர தரிசனம் பார்த்தால் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்களோ, அதனால் அதில் நின்று சாமியும் கும்பிட்டுட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பணும். நிறைய பக்தர்கள் வந்து செல்ஃபிலேருந்து ஃபோட்டோலேருந்து எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. நானும் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இங்கே பார்த்தாலும் கூட்டம், அங்கே பார்த்தாலும் கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டம். ஆனால் அதே மாதிரி வந்து போலீஸ் பாதுகாப்பு ரொம்ப நல்லாவே இருந்தது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போனோம். இதுதாங்க கந்தசஷ்டி மண்டபம், சஷ்டி மண்டபம். இங்கேருந்து தான் முருகப்பெருமானுக்கு வந்து பல்வேறு விதமான பூஜைகள் எல்லாமே செஞ்சுட்டு முருகப்பெருமானை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. இதுதான் நம்மளோட திருச்செந்தூர் முருகப்பெருமானோட ஆலயத்தில் வந்து முன்னாடி அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதையுமே பக்தர்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. மித் மற்றவங்களும் குறை சொல்லக்கூடாது, ஏன்னா நானுமே ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு தான் வந்தேன். நிறைய பேர் வந்து அதில் நின்று சாமி கும்பிட்டாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலான்னு பார்த்தோம். அடே அப்பா, கட்டுக்கடங்காத கூட்டமோ கூட்டம், பயங்கர கூட்டம். உண்மைக்கு போனேன்னா அடுத்த நாள் தான் வெளியே வர்ற மாதிரி அவ்வளோ கூட்டம் இருந்தது. அதனால் வந்து அவ்வளோ நேரம் நின்றுக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான், ஏன்னா வந்து இப்போ உபவாசம் வேறு இருக்கிறோமா சாப்பிடாம, அதனால் வந்து நின்றுக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முருகப்பெருமான் ஆலயத்துக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்படி வந்து கடற்கரைக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், கடற்கரையில் என்ன கூட்டம். நாங்கள் சரி அப்புறம் எங்கே போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து நாங்களும் இடம் தேட ஆரம்பித்தோம். ஆனால் வந்து முருகர் கடவுள் வந்து உண்மையிலே இருக்கிறாருங்க, நம்புங்கங்க. ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து சஷ்டியோட வந்து வெயிலே கிடையாது. அதாவது வந்து ரொம்ப வெயில் கிடையாது, வெயில் இருந்தது இல்லைன்னு சொல்லலை, மக்களால் வந்து தாங்க முடிகிற அளவுக்கு தான் வந்து வெயில் இருந்தது. ஆனால் வந்து பரவாயில்ல, அன்னைக்கு மழையும் இல்லை, எதுவுமே இல்லை, புயல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எதுவுமே இல்லை. ஆனால் ஓரளவுக்கு இவ்வளோ பக்தர்கள் பாருங்கள், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஏன்னா எதனால வந்து கந்தசஷ்டி திருவிழாவுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு யாராவது நினச்சி பார்த்தீங்களா? ஏன்னா வந்து முருகப்பெருமான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் செஞ்சுட்டே வராரு. அதனால தான் அவ்வளோ கூட்டம்.
இங்கே பார்த்தீங்களா, ஒருத்தவங்க வந்து இந்த
வந்து சிவன் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த ருத்ராட்ச கொட்டையில் வந்து அப்படி செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்பவே நல்லா இருந்தது.
அதனால வந்து அதில் நின்று அவங்களையும் வீடியோ எடுத்து நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்ப ஆரம்பித்து நாங்களும் ஒரு இடத்துல போய் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேச மங்கையர்கரசி அம்மா வந்து சூர வதம் பண்ணும்போது வந்து முருகப்பெருமானுடைய சொற்பொழிவுலாம் வர்ணனை வந்து பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. பக்கத்தில் சுஜித்ரா அம்மா வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து அவங்கள வந்து கை கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அவங்க அப்படியே ஸ்டேஜுக்கு ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து முருகப்பெருமானுடைய வர்ணனை வந்து அவ்வளோ அழகாக பண்ணாங்க. முருகா முருகா நம்ம எதுக்காக சொல்கிறோம், அரோகரான்னு ஏன் சொல்கிறோன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்குமே வந்து அவ்வளோ விளக்கம் கொடுத்தாங்க. ஒரே திருச்செந்தூர் முழுக்க வந்து ஒரே அரோகரா அரோகரா சத்தம் தான் கோஷத்தோடு தான் வந்து சூரசம்ஹாரம் வந்து நடைபெற்று முடிந்தது. தேசியர் மங்கையர்கரசி அம்மா அவங்க கூடயே வந்து வேல்முருகன் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வேல்முருகன் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து சின்ன சின்ன முருகையா பாடுனாங்க. ஐயோ கடற்கரையே கொந்தளிச்சு ரொம்ப அவ்வளோக்குள்ள பக்தர்கள், அவ்வளோ சவுண்டு. நான் வந்து அந்த பாட்டை போடலை. எதுக்கு போடலைன்னா எனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நான் அந்த பாட்டை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காட்டலை. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. முருகப்பெருமானுடைய பல பல பாடல்கள் பாடினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுஜித்ரா அம்மா வந்து என்ன கந்தசஷ்டி கவசம் வேல்மாறெல்லாம் பாடினாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இருந்தாலும் வந்து தேசியர் மங்கையர்கரசி அம்மா வந்து எடை எடையை வந்து முருகப்பெருமானுடைய வர்ணனை வந்து இப்போ பேசிகிட்டே இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது நல்லா இருந்தது. திருச்செந்தூர் முழுக்க ஒரே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 சத்தம் தான். நாங்களும் கூட்டத்தோடு நின்று வந்து சூரன் முருகப்பெருமான் வந்து வதம் பண்ணுறதை பார்த்தோம். ரொம்பவே நல்லா தான் இருந்தது. நீங்களும் அந்த காட்சியை வந்து பாருங்கள். எங்களுக்கு பக்கத்தில் இருந்தவங்க வந்து ஒருத்தவங்க திருச்சியிலேருந்து வந்திருந்தேன்னாங்க, ஒருத்தவங்க விழுப்புரத்துலேருந்து வந்திருந்தேன்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பெருமைகள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து போன வருஷம் வந்து ரொம்பவே கடனில் இருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி கந்தசஷ்டி விரதத்துக்கு நீ வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு நீ வந்து திருச்செந்தூருக்கு போயிட்டு வா, உன்னுடைய கஷ்டம்லாம் தீரும்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நான் அவங்க வந்து சொன்னதை வந்து நான் முருகப்பெருமானே சொன்ன மாதிரி நான் நினச்சிட்டு திருச்செந்தூருக்கு வந்தேன். போன வருஷம் என்னோட கடன் வந்து இந்த வருஷம் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிட்டு, அதனால் நான் இந்த வருஷமும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்காக நான் திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் பார்க்குறதுக்கு வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, இப்படி வந்து முருகப்பெருமானுடைய பெருமைகள் வந்து ஒவ்வொருத்தரும் சொல்கிறது வந்து கேட்குறது வந்து காதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. ஒவ் இவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்காகவும் முருகப்பெருமான் வந்து பல அற்புதங்கள் செஞ்சுட்டே வராரு. அதனால தான் வந்து திருச்செந்தூரில் வந்து கந்தசஷ்டி சூரசம்ஹாரம்னாலே அவ்வளோ கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கந்தசஷ்டி கவசம் பாடினாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது, காதுக்கு இனிமையாக இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து சூரசம்ஹாரம் நடக்கும்போது வந்து எல்லாருமே ஃபோனில் ஃபோட்டோ தான் எடுத்தாங்க. எல்லாரும் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்ன சொன்னாங்க தெரியுமா, எல்லாரும் சாமியை கும்பிடுங்கப்பா, ஃபோட்டோலாம் பிறவு எடுங்க பாருங்க, ஒரே ஃபோட்டோ தான் பாரு, ஃபோன் பாருங்க, எங்கே எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபோன் தான் இருந்தது. நல்லா தான் இருந்தது. மொத தலை வந்து எத்தனை மணிக்கு வதம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நாலு ஐம்பது இருக்குங்க முத முதல் தலை அப்போ தான் வதம் பண்ணாங்க. முடிச்சுட்டு வந்து இருந்த அதுக்கப்புறம் வந்து ஒரு தலை வதம் பண்ண உடனே வந்து நிறைய பேர் வந்து கடல் குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தலை வதம் பண்ணோன்னே அடுத்த தலை வதம் பண்ணுறதுக்கு போகிறதுக்குள்ள வந்து அவ்வளோ கூட்டம் தள்ளிட்டே போவாங்க. ஆனால் இந்த ட்ரிப் அப்படி கிடையாது. ஆட்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கங்கே அப்படி அப்படி நிற்கிற மாதிரி தான். நல்ல ஒரு இரும்பு கம்பியால் தான் எல்லா இடமுமே வந்து பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்து. அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து நெரிப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல.
போலீஸ் பாதுகாப்பு ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்களும் நல்லா சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கூட்டத்துக்குள்ள வந்து யாரையுமே பார்க்க முடியல. நீங்களும் வந்து முருகப்பெருமான் சூரன் வ முருகப்பெருமான் வந்து வதம் பண்ணதை நீங்கள் வந்து வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கந்தசஷ்டிக்கு நேரில் வந்தவங்களாம் நானும் வந்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வர முடியாதவங்க எல்லாருமே வந்து திரு டிவியில் வந்து இன்னும் லைவாக வந்து நல்லாவே பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்தாலுமே பக்தர்கள் தான். முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு முருகர் பக்தர்கள் தான். இந்த பக்கம் திரும்பினாலும் அப்படிதான், அந்த பக்கம் திரும்பினாலும் அப்படிதான். ஏ அப்பா கூட்டமோ கூட்டம், ஒரே கா திருச்செந்தூரே மூழ்கிரும் போல் அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம். எங்கே பார்த்தாலும் அரோகரா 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 சத்தம் தான். நாங்களும் கூட்டத்தோடு நின்றுட்டு முதல் தலை வதம் பண்ணிட்டு எல்லாமே பார்த்துட்டு கடற்கரையில் போயிட்டு குளிக்கலான்னு பார்த்தோம். குளிக்கிறதுக்கு போகவே முடியாது, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. சரி கை காலாவது அலம்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பார்த்தோம், அதுக்குமே முடியலங்க, அவ்வளோ கூட்டம். சரி பரவாயில்ல இருக்கட்டும், வீட்டில் போய் குளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிட்டு எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தா முருகான்னு சொல்லிட்டு வேண்டிட்டு என்னோடய சப்ஸ்கிரைபரான நீங்கள் எல்லாருமே வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி தா முருகான்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சூரசம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அன்ன தர்மம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. தண்ணியிலேருந்து பிஸ்கட்லேருந்து சாப்பாடுலேருந்து எதுக்குமே பஞ்சம் கிடையாது. எல்லாமே எல்லாருமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அன்னதர்மம் கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது. தானத்தில் சிறந்த தானமே அன்னதானம் தான். எல்லாருமே அன்னதானம் கொடுத்துருந்தாங்க, ரொம்பவே நல்லா நல்லா இருந்தது. நிறைய பக்தர்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போனாங்க. யாருமே பசியில் வந்து யாருமே போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ இடத்துல வந்து அன்னதர்மம் பா பாதாம்பால்லேருந்து எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. நாங்களும் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு வந்து கோயிலே வந்து விரதத்தை நிறைவு செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டோம் வந்து நாங்கள் வந்து பூஜை வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு விரதத்தை வந்து நாங்களும் முடிச்சிட்டோம். நீங்கள் எல்லாருமே வந்து விரதம் இருந்திருப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். முருகப்பெருமானை வந்து முழு மனசோடு நம்பி நீங்கள் வந்து வேண்டுதல் இருங்கள், கைவிட்டுறாதீங்க. முழு முருகப்பெருமானே இது வந்து என்னோட வேண்டுதல் வந்து நிச்சயம் நிறைவேற்றி தான்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தருவார். எல்லாருக்குமே தெரியும், பொதுவாக வந்து நம்மளுடைய திருச்செந்தூர்லேருந்து சூரசம்ஹார நிகழ்ச்சியின் போது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும்னு தெரியும். இருந்தாலுமே வந்து நிறைய பேர் வந்து குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வந்து ஒரு சிலவங்ககிட்ட கேட்டேன், ஏன் குழந்தைய கூட்டிகிட்டு வந்துறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் இருந்ததுதான் எனக்கு இந்த குழந்தை பிறந்தது, அதனால் வந்து என்னோட குழந்தையும் இதை பார்க்கட்டும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ரொம்பவே கேட்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். பார்த்தீங்களா எப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து வேண்டுதல் வச்சு வந்து விரதம் இருந்தால் வந்து முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதனால தான் வருஷம் வருஷம் ஆட்கள் வந்து கூட்டம் அதிகரிச்சுட்டே தான் இருக்குது சூரசம்ஹாரம் அன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து கந்தசஷ்டியோட சூரசம்ஹாரம் அன்று வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்த காட்சி இதுதான். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.